அனைவருக்கும் வணக்கம். நான் காமினி அஸ்வின். இன்னைக்கு நம்ம தேக்கா பிளேஸ்ல இருக்கோம். இங்க தீபாவளியை முன்னிட்டு நிறைய தற்காலிக கடைகளும் நிரந்தர கடைகளும் இருக்கு. அவற்றுள் சிலவற்றை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க போலாம்.
தேக்கா பிளேஸ் பஜார் பார்க்க போனால் நம்ம ஆக்சுவலி நிறைய லோக்கல் சிங்கப்பூர் யங் ஆண்டர்பிரினர்ஸ் இருக்காங்க.
நம்ம எல்லாரும் ஹோம் க்ரோன் பிராண்ட்ஸ் தான். நம்ம எல்லாருக்கும் ஒரே ஒரு விஷன், நம்ம வாடிக்கையாளர்களுக்கு கம்ஃபர்ட் வேணும் அண்ட் யூனிக் செலெக்ஷன்ஸ் வேணும். I think அதுதான் நம்மளை வந்து ரொம்ப ஒன்றா கொண்டு வருது.
ஆக்சுவலி நம்ம ஆன்லைன் பேஸ்டாக தான் இருந்தோம் ஆரம்பத்தில். பட் ஆன்லைன் பேஸ்டாக இருக்கும்போது நிறைய கஸ்டமர்ஸ் சொன்னாங்க, போட்டு பார்த்தா நல்லாயிருக்கும், போட்டு பார்க்கலன்னா எப்படி தெரியும். அப்போ தான் வந்து பாப்அப் பூத் இங்கே ஆரம்பித்தோம். ஆரம்பித்த போது தீபாவளி பீரியடில் வச்ச பிறகு தான் அதுக்கப்புறம் ஸ்லோலி இங்கே வந்து கடை திறந்தோம்.
தீபாவளி பஜார் வெண்டர்ஸ் நிறைய பேர் வந்து அதே ஆளுங்க தான். So we have gotten to know them very well. Like what I said, நாமளே ஒரு குடும்பம் மாதிரி we look out for each other. சில வாட்டி வந்து கஸ்டமர்ஸ் நம்ம கடைக்கு வரப்போ, சரி இந்த சைஸ் வந்து நம்ம அந்த பர்டிகுலர் சைஸ் நம்மகிட்ட இல்லை, சரி நீங்கள் அந்த கடையில் போய் பார்க்குறீங்களா, அவங்களுக்கு இருக்கும். ஓ, இந்த அவுட்ஃபிட்க்கு வந்து அந்த ஷூஸ் அந்த அக்சசரிஸ் நல்லா இருக்கும், சரி நீங்கள் அந்த கடையில் ட்ரை பண்ணுறீங்களா, அந்த மாதிரி this everybody helps each other out.
Usually நம்ம வந்து இந்த பூஃப் வந்து எவ்ரி தீபாவளிக்கு செய்வோம். ஒரு மாதம் 2 மாதம் எடுத்து செய்வோம். இதை வந்து பாஸ்ட் 4 வருஷமாக செஞ்சுட்ருக்கோம். சரி, இந்த வருஷம் ட்ரெண்ட் வந்து ஒன் ஆஃப் the trends வந்து kundan designs. Kundan designs we hand pick the கல், அந்த கல் மாதிரி இருக்கும், அது ஒரு மாதிரி ஒரு ஷேப் மாதிரி இருக்கும். அதை வந்து நம்ம ஹேண்ட் பிக் பண்ணி we attach to the sandals to make it more unique.
Jewellery விற்கிறதுனால நம்ம வந்து நிறைய பேருக்கு வந்து நம்மளோட மினிமல் செட்ஸ் பிடிச்சிருக்கு. ஸோ சின்னதாக போடுறது மாதிரி. ஸோ நம்மளோட இப்போ வந்து நம்ம வந்து லைக் இப்போ நம்ம மங்கள் சூட்ரா போட்டுருக்கிறது வந்து கூட வந்து டெய்லியாக எப்போதுமே என்ன போட முடியுமோ நம்ம இந்தியன் கலாச்சார நகைகள் மாதிரி டெய்லி போடுறது மாதிரி அதுக்காக நிறைய பேர் வராங்க.
தீபாவளிக்குன்னு ஸ்பெஷலாக பார்க்க போனால் நம்ம வந்து நம்ம வாடிக்கையாளர்களை வந்து நம்மளுக்கு வந்து அவங்கக்கிட்ட கேட்டிருக்கோம், உங்களுக்கு எந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் வேணும், எந்த மாதிரி இது எந்த மாதிரி சாரீஸ் வேணும்னு தெரிஞ்சு தீபாவளிக்குன்னு நம்ம வந்து இறக்கியிருக்கோம்.
முக்கியமான விஷயம் என்னென்னா, we are not resellers. அப்படின்னா இந்தியாவிலேருந்து அங்கே சப்ளைஸ்லேருந்து வாங்கி நம்ம இங்கே வந்து விற்கிறதில்ல.
இந்த கடையில் வந்து நம்ம பிளாக் பிரிண்ட் தான் நம்மளோட ஸ்பெஷாலிட்டி. ஸோ நிறைய லேடிஸ்க்கான சூட்ஸ் வந்து பிளாக் பிரிண்டில் செஞ்சது. அதை தவிர்த்து இந்த வருஷம் நம்ம மென்ஸ்க்கும் மஸ்லினில் நிறைய நிறைய பிரிண்ட்ஸ் கொண்டு வந்திருக்கோம்.
நம்ம வந்து ஃபேமிலி செட்ஸ் அதிகமாக செய்வோம் for all ages, all sizes, all ages ஆல்சோலாம். So அந்த மாதிரி நம்ம செய்கிறப்போ நம்ம கஸ்டமர்ஸ்க்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அவங்க வந்து ஃபேப்ரிக்கை வந்து தொட்டு சரி இது மேட்சிங்காக இருக்குது, இங்கே வந்து ட்ரை பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து வசதியாக இருக்கும்.
நம்ம ட்ரெண்ட்ஸும் நம்மளும் தான் செட் பண்ணுறோம். லைக் வந்து ஜுவல்லரிஸ் உடுப்புலாம் வந்து நம்மளும் தான் செட் பண்ணுறோம், like along with all the businesses. So example வந்து நம்ம சிம்பிளாக கொண்டு வரும்போது வந்து அவங்களுக்கும் இன்னும் சிம்பிளாக பிடிச்சிருக்கு. அண்ட் ஆல்சோ நம்ம வந்து சொந்தமாக டிசைன் பண்ணுறதுனால நம்ம வந்து இன்னும் கீப் அப் பண்ண பார்க்குறோம். ஸோ சம்டைம்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். Because அது ரொம்ப சீக்கிரம் மாறுதுல. சில பேர் வந்து ட்ரெண்ட்ஸ் வந்து இந்தியா ஸ்டைலில் ஃபாலோ பண்ணுறாங்க, சில பேர் நார்த் இந்தியா ஃபாலோ பண்ணுறாங்க. So different parts of the வேர்ல்டை follow பண்ணுறாங்க. ஸோ நம்மளும் அதுக்கு ஏற்றபடி வந்து க்ரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
இந்த பஜார் பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம வந்து ஆக்சுவலி நிறையா பிஸ்னஸஸ் நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருக்கோம். ஸோ அதை வந்து நிறையா க்ராஸ் மார்க்கெட்டிங் பண்ணுவோம்.
ஸோ இங்கே வந்து யாராச்சும் வந்து அக்சசரிஸ் வேணும்னு கேட்டால் நம்ம வந்து அடுத்த பிஸ்னஸ், இங்கே இருக்க ஒரு பிஸ்னஸ்க்கு நம்ம வந்து ரிஃபர் பண்ணுவோம். அவங்களும் வந்து சாரீஸ் கேட்டால் அவங்க வந்து நம்மளை வந்து ரிஃபர் பண்ணுவாங்க. ஸோ நிறையா ஒரு சப்போர்ட்டிவான கம்யூனிட்டி நம்மளுக்கு வந்து இங்கே இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.